மோர் தென் ஹண்ட்ரட் இருக்கு, எவ்வளவு இது பண்ண முடியும்னு பார்க்கலாம். Let me start with Ayyapparaj sir. Ayyapparaj sir, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை படிங்க பார்க்கலாம்.
The lift is dash of order. We have to use the stairs.
So இப்போ ஆன்சர் தெரியும் இல்லைங்களா இதுக்கு?
The lift is
Dash of order. இது எல்லாம் மூவிஸ்ல எல்லாமே வரும் பாருங்க. லிஃப்ட் ஒர்க் பண்ணலன்னா உடனே சொல்லுவாங்க.
The lift is work, work out of
Out of order.
Out of order, அவ்வளவுதான்.
order. Out of order.
இது மாதிரி சிம்பிளா தான் இருக்கும். ஓப்பன், இது வந்து ஓப்பன் க்ளோஸ் சிம்பிளா தான் இருக்கும். We will check. நீங்க எவ்வளவு தூரம் கஷ்டமா இருக்கு பாப்போம். சுமதி, நீங்க he borrowed my book and promised to give it dash by Friday.
He borrowed my book and promised to give it, uh, give it back by Friday.
Back. This is wanted.
It must
ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணுங்க எல்லாருமே.
have been very challenging.
Back. Right. Bhuvaneswari, number three.
It must has been very challenging to climb Mount Everest.
மஸ்டுக்கு அப்புறம் ஹேஸ் வருமா? வில்லுக்கு அப்புறம் மஸ்ட் அப்புறம் எதுவுமே ஹேஸ் எல்லாம் வராது இல்ல.
Okay.
என்ன ஒன்னே ஒண்ணுதான் வரும். மஸ்ட் வந்துருச்சு இல்லையா? மஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் என்ன வரும்? இட்டு வில்லுக்கு அப்புறம் என்ன வரும்? அதே தான் இங்கேயும் வரும். புவனேஸ்வரி,
Put the sir. Uh, must take.
என்ன என்ன இருக்குது? மஸ்ட்ங்கிறது ஒரு மாடல் verb, அவ்வளவுதான்.
Yes, sir.
Abirami ma'am, it must.
Have, sir.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
Take.
It must have been.
Must have been, அவ்வளவுதான். மஸ்டுக்கு அப்புறம் மஸ்ட் தான் உங்களுக்கு எல்லாமே மாடல் verb அந்த இதை எடுத்துக்குது, எல்லா சேஞ்சும் எடுத்துக்குது உங்களுக்கு. வில்லுக்கு பதில் மஸ்ட் போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். Must have been very challenging, will have been very challenging. Number twelve, number twelve, very good. Four, Bhuvaneswari படிங்க.
Michael began his career as a photographer after his photos were discovered by, by a magazine.
இப்பதான் இந்த கனெக்ஷன் பண்றது ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணுவோம். Michael began his career dash a photographer after his photos were discovered by, ஃபுல்லா பாத்துக்கிறேன், by a magazine.
As a photographer, as a photographer.
அவ்வளவுதான். As a photographer note பண்ணிக்கிங்க. இது முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது. As as இதுக்கு வந்து ஃபெமிலியர் ஆகலைன்னா பரவாயில்ல, ஃபெமிலியர் ஆயிடுவீங்க ஆட்டோமேட்டிக்கா. இன்னைக்கு பார்க்க பார்க்க பண்ண ஆரம்பிச்சிருவோம். Abirami ma'am, five.
Sir, children often respect people.
T V வந்தா என்ன வரும்? T V T V ரேடியோலாம் வந்தா என்ன வரும்?
Watch T Watch T V without understanding.
TV ரேடியோலாம் வந்தா என்ன ப்ரிபோசிஷன் வரும்?
On on T V, sir.
On.
On, on T V. That's all. Children often imitate people on T V without understanding of the, the consequences. People on T V. All right. All right. Number six, Bhuvaneshwari.
According to the recipe, recipe, the dessert should dash served dash served chill, chilled.
Served. Served. Children cold. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Should be should be served வருமாங்க
Should be.
Should be.
That's all. That's all. வந்துடுச்சு இல்லையா? இது நீங்க அதை அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதுதான் Bhuvaneswari. Right. Ayyapparaj sir, number seven.
There are many ways to improve your health.
இது
Days in regular exercise.
Standard word தான். டாட் வந்துருச்சு. புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க, புது sentence.
Daily as the,
இல்ல, Easy
But வருமாங்க sir.
the
இது ஒண்ணும் இல்ல. இது ரெகுலரா நீங்க படிக்கிறப்ப வந்துரும். நம்ம Abirami ma'am, there are many ways to improve your health. Dash instance regular exercise. எக்ஸாம்பிளுக்கு பதில் அந்த வேர்டு யூஸ் பண்ணுவாங்க, டேஷ் இன்ஸ்டன்ஸ்.
சார், பட் வருங்களா?
இல்ல அபிராமி மேம், ட்ரை பண்ணுங்க.
But
Sir.
Many ways to improve your health.
வந்தாலே இந்த வார்த்தை தான். இன்ஸ்டன்ஸ் வந்தாலே இந்த வார்த்தை தான்.
Sir, இட்டா?
It,
For instance, for for instance example, right?
For ஓ, அதற்காக. ஆ.
For instance அழகா டாட் வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு இன்ஸ்டன்ஸ்க்கு அப்புறம் கமா போட்டிருக்காங்க பாருங்க. பக்காவா பண்ணிருக்காங்க பாருங்க.
Okay.
Yes Kavitha ma'am, I wish dash fly. இது ஒரு தனி கிளாஸ் எடுத்துலாம். விஷ் வச்சு ஒரு கிளாஸ் எடுத்துலாம் next week. I wish.
I wish I dash fly.
Yes.
I wish I can fly.
I குட்னு படிக்கணும். I wish I could fly. ஏன்னா அது இமேஜினரி. இமேஜினரிங்கிறப்ப can வராது, குட் வரும். I I wish I could fly. இது எழுதிக்கிங்க, நம்ம தனியா எடுத்துக்கலாம். Kavitha ma'am, again number nine.
Can we go dash to eat tonight? Danny.
Yeah yeah yeah
Uh, can we go?
Out. Can we go out?
That's all, that's all.
Can we go out to eat?
Can we go out? Note பண்ணிக்கங்க. நீங்க அதை அப்படியே நோட் பண்ணிக்கணும். நான் அந்த ஒர்க் ஷீட் அனுப்புவேன். நீங்க எனக்கு அப்படியே இது பண்ணணும். Easy. Number ten, number ten, Sumathi ma'am.
If you want to improve your fitness, you can consider taking up a sport.
Yeah, if you want improve your fitness, you can விட இன்னும் பெட்டரா ஒண்ணு இருக்கு. நீங்க அட்வைஸ் கொடுக்குறீங்க, என்ன வரும்?
You could, you could, sir.
And advice.
Would.
You should.
You should, you should consider. Okay.
Yes, you should தான் ப- பக்காவான answer. Number eleven, Bhuvaneswari.
Sir, even though they are very, even though they are very different, they get dash quite well.
Tamil என்ன, ரெண்டு பேரும் வித்தியாசமா இருந்தாலும் they get, இது நம்ம படிச்சிருக்கோம், ஏல ஆரம்பிச்சு ஜில முடியும். Get along, get along, get along நம்ம பார்த்திருக்கோம்.
Along, get along quite well.
அபிராமி ma'am, twelve.
Sir, அதோட மீனிங் சொல்லுங்க sir. Even though they are very different, they get along quite well.
அதாவது நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப வித்தியாசமா, எல்லாத்துலயும் வித்தியாசமா இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மாறுபட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒத்து போறாங்க, எல்லாத்துலயும் ஒத்து போறாங்க.
Okay. Okay, okay, sir.
Sir Sir எதுல ஆரம்பிச்சு எதுல முடியும்னு சொன்னீங்க சார்?
Thank you, sir.
டுவெல் டுவெல் சொன்ன, எது சொல்றீங்க?
டுவெல் தாங்க sir.
Go with it. Twelve. After painting, a layer of varnish is dash it to protect the artwork.
Sir, no, eleventh one answer எனக்கு சரியா கேட்கல.
Long.
Get along.
Get along, get along போயிட்டு நான் ஆன்சர் போட்டிருக்கேன் பாருங்க. இங்க லெஃப்ட்ல போட்டுக்கிட்டே வர, லெஃப்ட்ல போட்டுக்கிட்டே Get along, get along.
கெட் get along.
நீங்க இது இது ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணி நீங்க ஒரு ஐம்பது கொஸ்டின் நீங்க கவர் பண்ணுவோம். உங்களுக்கு திருப்பி நீங்க ரிவைஸ் பண்றப்ப பக்காவா தெரியும் பாருங்க. ஆடட்னு வந்தா இதுதான் வரும். After painting, a layer of varnish is added dash it to protect the artwork. Added.
Added to it.
ஆடட்னு வந்தாலே two தான் வரும்.
Added to
Super. Thirty again.
to it.
The old credit card was cut by that and throw
அது அதை கட் பண்ணி தூக்கி போட்டாங்க ஓல்டு கிரெடிட் கார்டை. இப்போ என்ன புது credit card.
Cut off for me, sir.
Cut off இல்ல, கட் ஆஃப் கட் ஆஃப்னா துண்டிக்கிறது, துண்டிக்கிறது, துண்டு துண்டா போடுறது, துண்டு துண்டா போடுறது.
Cut up. Okay, okay.
Cut up, cut up.
Cut up.
Note பண்ணிக்கோங்க, cut up. The puppies all ran towards me. யாராவது படிக்கணுமே இதை. நான் படிக்காம யாராவது ஒருத்தவங்க படிக்கணுமே. அஹ்
<laughs>
The
The
Kavitha ma'am.
Please all ran towards me at once.
puppies are
Wow, the puppies all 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 ran towards me at once. ஒரே நேரத்துல அவ்வளோ நாய்க்குட்டிகள் எல்லாமே என்னை நோக்கி வந்தன, என்னை நோக்கி நடந்து ஓடி வந்தன அப்படிங்கிறது தான். யாராவது ஒருத்தவங்க படிக்க பார்க்கணும். கவிதா மேம் படிங்க fifteen.
I need to put I need to put dash the dishes before the guest arrive.
தமிழ்ல சொல்லுங்க எனக்கு. Need, needed, I need to put the dishes before the guest arrive. தமிழ்ல சொல்லிடுங்க கவிதா மேம், என்ன என்ன சொல்ல வர்றாங்க?
கெஸ்ட் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி டிஷ்ஷஸ்லாம், அதாவது ஃபுட்டெல்லாம் வந்து அரேஞ்ச்.
Arrange பண்ணணும்.
டிஷ்ஷஸ்னா இந்த இங்க டிஷ்ஷஸ்னா என்ன அர்த்தம்?
Pre
இது கழுவ போறதுக்குரிய பாத்திரம், சாப்பாடு இல்ல.
வைக்கணும்.
சா
Vessels.
Vessels.
West.
சொல்லுவாங்க. டிஷ்னா என்ன? கழுவுறதுக்கு போட்டிருக்க பாத்திரம் டிஷ்.
ம் I need
Need to put on the dishes, sir.
அப்படின்னா put away, put away, put away the dishes.
Put on the dishes. Put away the dishes. Okay, okay.
Put away தான் இது அமெரிக்கனைஸ் யூசேஜ். டிஷ்னா உங்களுக்கு வந்து ரெண்டு மீனிங். ஒண்ணு வந்து நம்ம பண்ண டிஷ், நீங்க பண்ண சமையல் பண்ணீங்க இல்லையா, அது எந்த டிஷ்ன்னு கேட்பாங்க. இன்னொரு டிஷ் சமைச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டத சாப்பிட்ட பாத்திரத்தையும் டிஷ்ஷுன்னு தான் சொல்லுவாங்க. ரெண்டையுமே டிஷ்ஷுன்னு தான் சொல்லுவாங்க.
Sir, all also okay, no sir, all.
They announced the
I need to put all the dishes, no. புட்டு புட்டுன்னா வைக்கிறதுன்னு வந்துருமே உங்களுக்கு. இது வந்து ஃப்ரேசல் verb புட்டவே. அந்த டிஷ்ஷை என்ன பண்ண போறோம்னு தான் இருக்கு. அது புட்டுங்கிறது பத்தாது, இந்த verb பத்தாது. அதனாலதான் ஃப்ரேசல் அடிக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மூணு நேரத்துல அது வரும் பாருங்க. அபிராமி மேம் சிக்ஸ்டீன் சொல்லுங்க, குயிக்கா சொல்லணும்.
They announce, they announce.
Sir, audio is not clear, sir.
Ah
they announced the concert dash the radio this, this morning.
They announce
இருங்க, யாரோ ஆடியோ மிஸ் ஆகுது.
Sir,
நீங்க பேசலன்னா அன்மியூட் பண்ண மியூட் பண்ணிக்கணும், பாத்துக்கணும். இன்னொரு வாட்டி Abirami ma'am.
sir, on.
on the radio this morning. They announced the concert on the radio.
radio Radio வந்து they announce concert concert they announce a concert on the radio this morning. Wow, very good, very good, very good. Bhuvaneswari seventeen.
Tom is so good at maths. He does help you with your homework.
என்ன சொல்றாங்க?
வந்து maths good.
என்ன சொல்றாங்க?
Tom is good at Can sir?
Tom.
Maths ரொம்ப நல்லா போடுவாங்கன்னு சொல்றாங்க சார். அவரு மேக்ஸ் நல்லா போடுவாரு, மேக்ஸ்ல ரொம்ப குட்டா இருக்காரு.
ஆமா, மேக்ஸ் எல்லாம் போடுறதுனால போடுறதுனால
He will help you with your homework.
Can
அதனால அவருக்கு வந்து sir, he need help you with your homework, sir.
can.
இப்போ ஒரே வார்த்தை தான் வரணும். Tom is so good at maths.
He will
He also help with your homework.
எப்படி ஆல்சோ வரணும்? வேற ஏதோ ஹெல்ப் கொண்டு வந்திருக்கீங்க, என்ன பண்ணணும்?
Sir, he need help வருமாங்க sir. He he need help.
அல்ல,
Can help you. Okay, he can help you.
can help.
அவரு ஹெல்ப் கொடுப்பாரு. He can help.
Yes yes.
Super. Tom is so good at maths, he can help with your homework. நல்லா பாத்துங்க. இது இதெல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீக்ல ஒரு கிளாஸாவே எடுக்கலாம். எயிட்டீன் இது மாதிரி விஷயம் தான் அவங்க பேசுறதுக்கு பயன்படுறது. Dash were many people at the concert. யாராவது ஒருத்தவங்க படிக்கணுமே குயிக்கா.
Sir,
Sir, dash were many people at the concert and it was hard to move around. There were many people.
என்ன அர்த்தம்?
There.
There were
ஆஹ் என்ன அர்த்தங்க இருக்கு?
There.
நிறைய பேர் இருந்தாங்க அந்த கான்சர்ட்ல. அதனால அங்க வந்து மூவ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்றாங்க.
அவ்வளவுதான், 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 முடிஞ்சது. அபிராமி மேம், நைன்டீன் படிங்க, தமிழ்லையும் சொல்லணும்.
yes, sir.
இதெல்லாம் டே டு டே லைஃப்ல பேசுறது தான். அது சாப்பாடை பத்தி பேசுவோம்.
Two pizzas to take dash.
Sir.
ப்ளீஸ்ன்னு சொன்னாங்க.
Take me, sir.
Sir,
Me.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
Me. Good. Could we have two pieces?
இல்ல, ஒரு வார்த்தை டேக் அப்புறம் ஒரு வார்த்தை வந்து பீஸா எடுத்துட்டு போகணும் நம்ம.
Take me, please.
டேக் அவே, டேக் அவேன்னு கேட்பாங்க என்ன?
Take away.
So வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அங்க போய் ஆர்டர் பண்ணி பேக் பண்ணி எடுத்துட்டு வரோம் இல்லைங்களா? அது டேக் அவேம்பாங்க. Could we have two pizzas to take away, please? All right. நாங்கள் ரெண்டு பீஸா கட்டி கொடுக்க முடியுமா? அவ்வளவுதான். ஸோ ரெண்டு ரெண்டு இட்லி பார்சல்ங்கிற மாதிரி தான் அது. Twenty, Sumathi ma'am.
At last we reached the top of the mountain and the view was spectacular.
என்ன அர்த்தங்க? என்ன அர்த்தம்?
அஹ் கடைசியில அந்த மவுண்டைன் மேல நம்ம ரீச் ஆயிட்டோம். அது அந்த ஸ்பெக்டாகுலர் அந்த மீனிங் சரியா தெரியல சார். அந்த வியூ வந்து
அப்பா, அங்க இருந்து பாக்குற காட்சி வந்து பிரம்மாண்டமா இருந்தது.
வந்து ரொம்ப அந்த ஸ்பெக்டாகுலருக்கு என்ன மீனிங் வரும் சார்?
பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். அந்த காட்சி பிரம்மாண்டமா இருந்தது.
ஆ பிரம்மாண்டமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க சார்.
அவ்வளவுதான். இதுதான் வேணும், இதுதான் வேணும். நோட் பண்ணிக்கிங்க. I I'm going to slow down little bit here. Bhuvaneswari, twenty one.
He is studying hard in dash to pass.